نحمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم. وما بعد، فقد قال الله تعالى في محكمه التنزيل والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قالتا لا نسقي حتى يصدر الرعاء وأبونا شيخ كبير. وقال نبينا صلى الله عليه وسلم: رضا الرب في رضا الوالد وسخط الرب في سخط الوالد، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் எம்பிரான் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், முஸன்னிஃபீன்கள், முஃபஸ்ஸிரீன்கள், முஹத்திஸீன்கள், வலிமார்கள், சாலிஹீன்கள், முத்தகீன்கள், முஜ்தஹீன்கள், மஷாயிக்மார்கள், உலமாக்கள், மேலும் இந்த ஜும்மாவிற்கு வந்து தந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. காலம் முழுவதும் தாயின் சிறப்பை பற்றியும் தாயின் மேன்மையை பற்றியும் அதிகமாக பேசப்படக்கூடிய ஒரு இடத்தில் தந்தையை பற்றி அவ்வளவாக பேசப்படாத ஒரு சூழ்நிலையை தான் பார்க்கிறோம். ஏதோ ஒரு காலம் முடிந்துவிட்டால் அவர் பென்ஷன் வாங்கி கொண்டு ஓரமாக மூன்று வேளை கொடுக்கக்கூடிய சாப்பாட்டை வாங்கி கொண்டு சாப்பிட்டு விட்டு அமைதியாக இருப்பதுதான் தந்தை என்ற ஒரு சிந்தனையும் கூட இந்த காலத்தினுடைய இளவல்களுக்கு இருப்பதுண்டு. தந்தை என்றால் நாமும் எதுவும் பேசாமல், தந்தையும் நம்மிடத்தில் எதுவும் பேசாமல், ஏதோ ஒரு மூலையில் அமைதியாக ஐந்து வேளை தொழுதுவிட்டு கிடப்பவர்தான் தந்தை என்ற ஒரு வார்த்தையும் கூட இந்த இளவல்களிடத்திலே பார்க்கப்படுகிறது. தந்தையினுடைய தாயினுடைய மேன்மையை பற்றி பேசிய இஸ்லாம் தந்தையையும் பற்றியும் நிறைய விஷயங்களை பேசியிருக்கிறது. தாஹா நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்தையின் சிறப்பை பற்றி நிறைய திருமறையில் பேசியிருக்கிறார்கள், ஹதீஸில் பேசியிருக்கிறார்கள். அல்லாஹ் நிறைய இடங்களில் தந்தையினுடைய மேன்மையினுடைய விஷயங்களை சிலாகித்து வரலாறுகளை கூறியிருக்கிறார் என்பதையும் நாம் திருமறையில் பார்க்க முடிகிறது.
இந்த உலகத்துல ஒரு தந்தை தன் மகனை ஈன்றெடுத்த போது பெரும் மகிழ்ச்சி அடைகிறார், சந்தோஷம் அடைகிறார். தனக்கென்று ஒரு வாரிசு இந்த உலகத்திலே உருவாகிவிட்டது என்று தந்தையினுடைய அளப்பரிய சந்தோஷம். ஒரு கட்டத்தில் மிகப்பெரிய சிரமங்களில் இருந்து கொண்டு தன் பிள்ளைகளை நல்ல தெளிவாக வளர்த்து கொண்டிருக்கிறார். தான் கஷ்டப்பட்டாலும் கூட, தன் துறை சார்ந்தது ஆக தாழ்வானதாக இருந்தாலும் கூட, என் மகன் உச்சாணியில் இருக்க வேண்டும் என்பதே ஒவ்வொரு தந்தையினுடைய ஆசை. அப்படி அந்த மகனை உருவாக்கியதற்கு பிறகு கடைசி நேரத்திலே தந்தையை மகன் இழிவாக பார்க்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். தந்தையினுடைய பெயரை சொல்வதை கூட அசிங்கமாக கருதக்கூடிய சூழலையும் பார்க்கிறோம். நீங்க யார் பையன், நான் இவங்க பையன்னு சொல்றதுக்கு கூட, ஏன்னா அந்தஸ்திலையும் சரி படிப்பிலும் சரி தன்னை விட தந்தை தாழ்ந்தவராக இருக்கிறார் என்ற ஒரு நிலைப்பாட்டில் இன்றைய சமூகம் உருவாகி கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் இந்த மகன் IAS இருந்தாலும் சரி, IPS இருந்தாலும் சரி, உலகத்தினுடைய மிகப்பெரிய பதவிகளில் இருந்தாலும் சரி, பிரதமராக இருந்தாலும் சரி, நாளை மறுமை நாள்ல அவங்க அத்தா பெயரோட தான் அழைக்கப்படுவார்னு சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்கள் தந்தையை எந்த அளவிற்கு உதாசீனப்படுத்தினாலும், அவர்களை நீங்கள் இழிவாக கருதினாலும், நாளை மறுமை நாள்ல உங்களை பெத்தெடுத்த தந்தையினுடைய பெயரோடு தான் உங்களை அழைக்கப்படும் சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னக்கும் ததுஉன யௌமல் கியாமா பி அஸ்மாயிக்கும் வ அஸ்மாயி ஆபாயிக்கும். நாளை மறுமை நாளிலே உங்களினுடைய பெயரை கொண்டு நீங்கள் அழைக்கப்படுவீர்கள், உங்கள் தந்தை பெயரை கொண்டு நீங்கள் அழைக்கப்படுவீர்கள். தந்தை ஆக அதிபராக இருந்து, மகன் அதிபராக இருந்து, தந்தை சாதாரண குடிமகனாக இருந்தாலும் சரி, தந்தை சாதாரண மனிதனாக இருந்து, தன் மகன் சாதாரண மகனாக இருந்து, தந்தை ஒரு பிரதமராக இருந்தாலும் சரி, எந்த நிலையில் இருந்தாலும் அல்லாஹ் தந்தையினுடைய பெயரோடுதான் பிள்ளையை அழைப்பான் என்ற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்லி காட்டுகிறார்கள். நீங்கள் திருமறையினுடைய வரலாறுகளை பார்த்தால் தெரியும். ஹஸரத் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய இரண்டு அரும்புதல்விகள் தண்ணீர் எடுப்பதற்காக வேண்டி கிணற்றை நோக்கி செல்கிறார்கள். அந்த நேரத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் அங்க இருக்கிறாங்க.
இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நேரமா நின்னுகிட்டு இருக்கிறாங்க. வந்த ஆளுங்க ஃபுல்லா ஆட்டுக்கு தேவையான, மாட்டுக்கு தேவையான, வீட்டுக்கு தேவையான தண்ணி எல்லாம் கிணத்துல இறைச்சி இறைச்சி போறாங்க. இரண்டு புதல்விகளும் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய அரும்புதல்விகளும் ஓரமா நின்னுகிட்டே இருக்கிறாங்க. இதை பார்த்த மூசா அலைஹிஸ்ஸலாம், ஏமா நீங்களும் சீக்கிரம் தண்ணி எடுத்துட்டு போயிட வேண்டியதானே, ரெண்டு பேரும் பெண் பிள்ளையா இருக்கிறீங்கன்னு சொல்லி கேட்கும் போது அந்த பெண் பிள்ளைகள், அந்த பெண் மக்கள் சொன்ன வார்த்தை, லா நஸ்கி ஹத்தா யுஸ்திரர் ரிஆ. இங்க ஆடு மேய்க்கிறாரு, எல்லா தண்ணியும் இறைச்சு அவருக்கு தேவையானதெல்லாம் கொண்டு போன பின்னாடிதான் எங்களுக்கு விடுவாரு. ஏன்னு சொன்னா கிணறு அந்த இறைக்கக்கூடிய இடம் ரொம்ப சின்னதா இருக்குது, அதுக்கு மேல பாறை இருக்குது, அதை நவுத்துனாதான் கொஞ்சம் ஃபாஸ்டா எங்களால இறைக்க முடியும். அந்த வாளியில் கொஞ்சம் ரொம்ப சின்னதா இருக்குது, அவரு தண்ணி பிடிச்ச பின்னாடிதான் நாங்க பிடிக்க முடியும். ஏன் நாங்க ரெண்டு பேரும் வந்தோம் தெரியுமா? வஅபூனா ஷேகுன் கபீர், எங்க வாப்பா ரொம்ப வயசானவங்க, எங்க வாப்பா ரொம்ப முடியாதவங்க, அதனாலதான் நாங்க வந்தோம்னு சொல்லி ஒரு நபியினுடைய இரண்டு புதல்விகள் சொல்லக்கூடிய வரலாறை திருமறையில் அல்லாஹ் பதிவு செய்கிறார். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் மிகப்பெரிய செல்வந்தர்கள், மிகப்பெரிய சொத்துக்காரர் இருந்தாலும் கூட தன்னால் எதுவும் செய்ய முடியாத ஒரு சூழலில் வயதான காலத்திலே இருந்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்திலே அந்த பெண் பிள்ளைகள் தந்தைக்கு செய்ய வேண்டிய உபகாரங்களை தந்தையினுடைய ஒத்தாசைக்குரியவர்களாக இருந்தார்கள் என்ற செய்தியை இறைவன் அழகாக சிலாகித்து சொல்வதை நாம் பார்க்க முடிகிறது. ஒரு தந்தை அவரால் முடியாத ஒரு கட்டம் வரக்கூடிய சூழலில் அவருக்கு உதவியாக மகன் மகள் இருக்க வேண்டும், அவர்களுக்கு ஒத்தாசையாய் இருக்க வேண்டும் என்ற செய்தியையும் இறைவன் இதில் அழகாக சொல்லி காட்டுவதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த உலகத்துல நினைக்கிறோம், அம்மா அம்மா பெருசுதான். ஹதீஸில் தாயினுடைய சிறப்பை பற்றி திருமறையில் பேசப்பட்டிருந்தாலும் கூட தந்தையை பற்றியும் பெருமானார் இப்படி சொல்லி இருக்கிறார்கள். ரிலர் ரப்பி ஃபி ரிலல் வாலிதி, தந்தையினுடைய பொருத்தம் கிடைத்தால்தான் இறைவனுடைய பொருத்தம் உங்களுக்கு கிடைக்கும். வசஹ்துர் ரப்பி ஃபி சஹ்தில் வாலிதி, தந்தை கோபப்பட்டால் தந்தையினுடைய கோபக்காரராக பிள்ளையாக நீங்கள் இருந்தால் இறைவனுடைய கோபமும் கூட உங்கள் மீது உண்டாகி கொண்டே இருக்கும் என்பதையும் அல்லாஹ் சொல்லி காட்டுவதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லி காட்டுகிறார்கள். ஒரு தந்தையை ஒரு மகன் திருப்திகரமாக அவரை சந்தோஷப்படுத்தி ஆனந்தப்படுத்தி அவரோடு நடந்து கொள்ளும் போது இறைவனுடைய பொருத்தமும் கிடைக்கிறது. ஒரு தந்தையை கோபப்படுத்தி பார்க்கும் போது இறைவனுடைய கோபமும் கிடைக்கிறது என்பதை பெருமானார் அழகாக சொல்லி காட்டினார்கள். தாயினுடைய பாதத்திற்கு கீழ் சொர்க்கம் இருந்தாலும் கூட அந்த சொர்க்கத்தை பெற்றுக் கொள்வதற்கு அல்லாஹுவினுடைய பொருத்தம் வேண்டும். அல்லாஹுவினுடைய பொருத்தம் கிடைக்க வேண்டும் என்றால் தந்தையினுடைய பொருத்தம் மிக மிக தேவை என்பதை பெருமானார் சூசகமாக சொல்லி காட்டுவதை பார்க்க முடிகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் பர்ர வாலிதைஹி தூபா லஹு ஜாதல்லாஹு அஸ்ஸ வஜல்ல. யார் ஒருவர் வயதான தன் தாய் தந்தையை பராமரித்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய உபகாரங்களை செய்து கொண்டிருக்கிறாரோ அல்லாஹ் தஆலா அவருக்கு மிகப்பெரிய பரக்கத்தை கொடுக்கிறார். அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய கண்ணியத்தை கொடுக்கிறான். அல்லாஹ் வாழ்வாதாரங்களை அதிகப்படுத்துகிறான். அல்லாஹ் ஆயுளை அதிகப்படுத்துகிறான் சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தந்தைக்கு முன்பு நம் குரலை தாழ்த்தும் போது இறைவன் நம்மை உயர்த்தி கொண்டே இருக்கிறார். தந்தைக்கு முன்பு நம் குரலை உயர்த்தும் போது இறைவன் நம்மை தாழ்த்தி விடுகிறான் என்பதை ஒவ்வொரு பெற்றோர்களும் பெற்றோர்களை ஈன்றெடுத்த அந்த பிள்ளைகள் கண்டிப்பாக உணரக்கூடிய தருவாயிலே இருக்கிறோம். பொதுவாகவே தந்தையினுடைய அருமை அவருடைய மரணத்திற்கு பிறகு தெரிவதுதான் நிதர்சனமான உண்மை. யாருக்குமே தந்தை இருக்கும் போது அவருடைய அருமை தெரிவதில்லை. மரணத்திற்கு பிறகுதான் யோசித்து யோசித்து பார்க்கிறார், எங்க அத்தா இருந்தாரு, எப்படியெல்லாம் இருந்தோம், நாங்க எப்படியெல்லாம் வாழ்ந்தோம். அவர் இருக்கும் போது அவருடைய அருமை எங்களுக்கு தெரியவில்லை. அவருடைய மரணத்திற்கு பிறகுதான் நாங்கள் புரிந்து கொண்டோம் என்று சொல்லக்கூடியவர்கள் ஏராளம். ஒரு தந்தையினுடைய கண்டிப்போடு வளர்ந்த பிள்ளை அந்த காலகட்டத்தில் தந்தையை வெறுத்திருந்தாலும் கூட அதற்கு பிறகுதான் தெரிகிறது, தந்தை நம்மை இவ்வளவு கண்டிப்பு செய்ததற்கு பின்னால் இவ்வளவு அர்த்தங்கள் இருக்கிறது. தந்தையினுடைய கண்டிப்போடு வளர்ந்த பிள்ளைகள் எதிர்காலத்தில் சிறந்தவர்களாக வந்தார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. நிறைய பேட்டிகள்ல பார்க்கிறோம், நிறைய கலெக்டர் பெரிய பெரிய பதவியில இருக்கிறவங்க சொல்றாங்க, அன்னைக்கு ஒரு நாள் எங்க வாப்பா அவ்வளவு கண்டிஷன் பண்ணாங்க, அவ்வளவு எங்களுக்கு நிறைய சுமைகளை கொடுத்தார்கள், எங்களை படிக்க அனுப்பினார்கள், எங்களை ஓத அனுப்பினார்கள். ஒவ்வொரு நாளும் நாங்கள் வெறுப்பாக கிடந்தோம். ஆனால் அதனுடைய புண்ணியத்தை நாங்கள் இப்போது உணர்ந்து கொண்டிருக்கிறோம். எங்கள் தந்தையின் கண்டிப்பு எங்களை மிகப்பெரிய சீரமைப்பின் பால் கொண்டு சென்றிருக்கிறது என்று சொல்லக்கூடிய பிள்ளைகள் நிறைய நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே போல தந்தை சில சமயங்களில் கொஞ்சம் தடுமாற்றமான கருத்துக்கள் சொன்னாலும் கூட நளினமாக தந்தைக்கு புரிய வைக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். உனக்கு என்ன வயசாயிருச்சு, உனக்கு ஒண்ணும் தெரியாது, நீ வந்து எதுவும் பேசிக்கிட்டு இருக்க கூடாது, உனக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு சொல்லி அவர்களை அவமதித்து ஒதுக்கி வைக்க கூடாது என்பதையும் திருமறையினுடைய வரலாறு அழகாக சொல்லி காட்டுகிறது. ஹஸரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மகனார் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். இப்போ ஒரு சமயத்துல குர்ஆன்ல அல்லாஹ் இந்த வரலாறு சொல்றான். தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கிட்ட ஒரு வழக்கு வருது. என்ன வழக்குன்னு சொன்னா, ஒருத்தர் வந்து சொல்றாரு, நான் திராட்சை தோட்டம் வச்சிருந்தேன், என்னுடைய திராட்சை தோட்டத்தை இன்னாருடைய ஆடுகள் வந்து மேய்த்து நாசமாக்கிருச்சு, என் திராட்சை தோட்டமே காலியாயிருச்சு, இதற்கு நீங்கள் தீர்ப்பு செய்யுங்கள்னு சொல்லி அந்த மனிதர் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கிட்ட வந்து வழக்கு தொடுக்கிறார். இப்போ தாவூத் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்கன்னா, ஒன்னும் பிரச்சனை இல்லை, உன் தோட்டத்தை ஃபுல்லா அவன் ஆடு நாசமாக்கிருச்சா, ஆமா, உன் தோட்டத்தை ஃபுல்லா என்ன செஞ்சிரு, அந்த உன் ஆட்டை ஃபுல்லா அந்த தோட்டம் நாசமாக்குனார்ல, அந்த ஆட்டுக்காரர் அந்த தோட்டத்துக்காரர்கிட்ட உங்க ஆடை ஃபுல்லா கொடுத்துருங்கன்னு சொல்லி தீர்ப்பு செஞ்சுட்டாங்க. அதாவது அந்த தோட்டத்தை ஆடு வந்து என்ன செஞ்சிருச்சு, மேய்ஞ்சு காலியாக்கிருச்சு. இவங்க என்ன தீர்ப்பு செய்யறாங்க, இந்த ஆடு முழுவதும் தோட்டக்காரருக்குத்தான் சொந்தம், ஏன்னா இவர் தோட்டம் வீணா போச்சுன்னு சொல்லி தீர்ப்பு செய்யறாங்க. அந்த நேரத்துல ஹஸரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மகனார் அந்த இடத்துல என்ட்ரி ஆகுறாங்க. தந்தையே, ரய்யிர் ஹாதா யா நபி அல்லாஹ், கொஞ்சம் சேஞ்சிங்கா நீ என்ன செய்யலாம், தீர்ப்பை மாத்தி சொல்லலாமேன்னு சொல்லி தந்தையிடத்திலே சொல்லுகிறார்கள். நம்மள மாதிரி உனக்கெல்லாம் அறிவு இருக்குதா, நான் என்னமோ செஞ்சுட்டு போறேன், உனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி நீ செய்யறது சரியில்லைன்னு சொல்லிட்டு திட்டல. தந்தையிடத்திலே மிக நளினமாக சொல்கிறார்கள், யா நபி அல்லாஹ் கய்யிர் ஹாதா, கொஞ்சம் தீர்ப்பை நீங்கள் மாத்தி சொல்லுங்கன்னு சொன்னாங்க. என்னப்பான்னு சொல்லிட்டு தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கேட்கும் போது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா, ததுஃபாஉல் கரீம் இலா சாஹிபில் வனம். இப்ப நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா, இந்த தோட்டத்தை ஆட்டுக்கார்ட்ட கொடுங்க, ஆடு மேய்ச்சவர்கிட்ட கொடுங்க. இந்த தோட்டத்தை கொடுத்ததற்கு பிறகு இவர் இந்த ஆடுகளை தோட்டக்காரருக்கு நீங்கள் கொடுத்து விடுங்கள், ரெண்டு பேருக்கும் மாத்திருங்க. இந்த ஆட்டுக்காரர் இந்த தோட்டத்தை பராமரித்து திராட்சை பழங்கள் வரும் வரைக்கும் இவர் இந்த தோட்டத்தை பராமரிக்க வேண்டும். எவ்வளவு நாசமாச்சோ அந்த காலம் வரைக்கும் இவர் பராமரிக்க வேண்டும். அது வரைக்கும் தோட்டக்காரர் இந்த ஆடுகளை வளர்த்து அதில் வரக்கூடிய பால்கள் மற்ற எல்லா விஷயங்களையும் இவர் பயன்படுத்தி வருமானத்தை ஈட்டிக் கொள்ளலாம் என்று ஒரு யோசனையை சொல்கிறார்கள். இருவருக்குமே நஷ்டம் ஏற்படாது. இவருக்கும் வருமானம் கிடைச்ச மாதிரி இருக்கும், தான் ஆடு போகாம இருக்கும், இவருக்கும் தோட்டம் கிடைத்ததாக இருக்கும் என்று ஒரு அழகிய தீர்ப்பை தன் தந்தைக்கு சொல்லி காட்டுகிறார்கள். உடனே தந்தை யோசித்து, ஹஸரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் நீ சொல்றது சரிதான்பான்னு சொல்லி அந்த தீர்ப்பை செய்ததாக திருமறையில் அல்லாஹ் இந்த வரலாறுகளை கூறுவதை நாம் பார்க்க முடிகிறது. ஒரு தந்தை ஒரு சமயத்தில் பிசகுதலில் போகும்போது, தடுமாற்றத்தில் ஏற்படும் போது அந்த தந்தைக்கு அழகான முறையில் புரிய வைக்க வேண்டும், நளினமாக கையாள வேண்டும் என்ற செய்தியையும் இறைவன் அழகாக சொல்லி காட்டுவதை பார்க்க முடிகிறது. இந்த காலத்துல உள்ள பிள்ளைங்க என்ன சொல்லுவாங்க, உன் காலம் வேற, என் காலம் வேற, உன்னுடைய ஜெனரேஷன் வேற, என்னுடைய ஜெனரேஷன் வேற, உன்னுடைய எல்லா விஷயத்தையும் என்கிட்ட திணிக்கிற வேலை வச்சுக்க கூடாதுன்னு சொல்லி கண்டிப்போடு பேசக்கூடிய பிள்ளைகளைத்தான் நாம் பார்க்க முடிகிறது. நீங்கள் வரலாறுகளை பாருங்கள். ஹஸரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் தந்தையோடு நடந்து கொண்ட விதத்தை இறைவன் திருமறையில் நிறைய இடங்களில் பேசுகிறார். தந்தை சிலையை வணங்குகிறார், தனையன் பார்த்தால் அல்லாஹுவை வணங்கி கொண்டிருக்கிறார். தந்தைக்கும் மகனுக்கும் கருத்து வேறுபாடிலே இருந்து கொண்டிருக்கிறது. அந்த நேரத்துல அத்தா மேல ரொம்ப பாசமா இருக்கிறாங்க. இருந்தாலும் கூட நளினத்தை கையாண்டார்களே தவிர தந்தையை கடுமையாக விமர்சிக்கவில்லை, தந்தையை பற்றி மோசமான வார்த்தைகளில் கண்டிக்கவில்லை என்பதையும் இறைவன் திருமறையில் சொல்வதை பார்க்க முடிகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா, யா அபத்தி இன்னி கத் ஜாஅனி மினல் இல்மி மா லம் யஅதிக ஃபத்தபிஇனி அஹ்திக சிராத்தன் சவியா. உங்களுக்கு தெரியாத சில விஷயங்களை இறைவன் எனக்கு தெரியப்படுத்தி இருக்கிறார், அதனால நீங்க அல்லாஹ்வை ஏத்துக்கோங்கத்தான்னு சொல்லிட்டு தன் தந்தையை பார்த்து சொல்லி இருக்கிறாரே தவிர, உங்களுக்கு எல்லாம் அறிவே கிடையாது, உங்களுக்கு ஒண்ணும் புத்தி கிடையாது, உங்களுக்கு அல்லாஹ் யாருன்னு தெரியாது, நீ ஒழுங்கு மரியாதையா அல்லாஹ் ஏத்துக்கிறியா இல்லையான்னு பேசல. அவர்கள் சொன்ன வார்த்தை இறைவன் சொல்லி காட்டுகிறார். உங்களுக்கு தெரியாத சில விஷயங்களை இறைவன் எனக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார், அதனால நீங்க வந்திருக்கத்தான்னு சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பேசினாங்களே தவிர தன் தந்தையை ஈமான்தாரியாக ஆக்க வேண்டும், சொர்க்கத்திற்கு கூட்டி செல்ல வேண்டும் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் விரும்பியதை நாம் பார்க்க முடிகிறது. அந்த தந்தைக்கு அவர்கள் ஒழுங்காக நடந்து கொண்டதினால்தான் இவர்களுடைய தனையனும் இவர்களிடத்தில் ஒழுங்காக நடந்து கொண்டார்கள். அன்னைக்கு அத்தாட்ட இவங்க நல்லபடியா நடந்தாங்க, அதனாலதான் இவங்களுடைய மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தோட நல்லா நடந்துகிட்டாங்க. எந்த பிள்ளைகிட்டையாவது அத்தா போய், அத்தா இந்த மாதிரி உன்னை அறுக்கிறதா அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், உன்னை கூட்டிட்டு போய் அறுக்கவான்னு சொன்னா எந்த பிள்ளையாவது ஒத்துக்குமா?
நீ அத்தாவும் இல்லை, நான் உனக்கு மகனே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த புள்ள அடிச்சுட்டு ஓடி போயிடும். இருந்தாலும் கூட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நேரத்துல அத்தா அல்லாஹ்வுடைய கட்டளையா இருந்த இதை தாராளமா அருங்கன்னு சொன்னாங்கன்னா, இவர்கள் அவர்கள் தந்தையோடு நல்ல முறையில் நடந்து கொண்டதினால் அவர்களினுடைய பிள்ளை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களோடு நல்ல முறையில் நடந்து கொண்டார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அதே போல தந்தை மரணித்து விட்டால் அவருக்காக வேண்டி தான தர்மம் செய்யக்கூடிய பழக்கம், அவருக்காக வேண்டி துஆ செய்யக்கூடிய பழக்கம் ஒவ்வொரு பிள்ளைகளின் மீதும் கடமையாக இருப்பதையும் பார்க்க முடிகிறது. பெருமானார் சொன்னார்கள், மன் ஹஜ்ஜ அன் வாலிதைஹி அவ் கலா அன்ஹுமா மக்ரமன். பெருமானார் சொன்னார்கள், யார் ஒருவர் தன் தந்தைக்காக வேண்டி ஹஜ் செய்தாரோ, தன் தந்தைக்கு நிறைய கடன்கள் இருக்கிறது, அந்த கடனுக்கு நான் பொறுப்புன்னு சொல்லி தந்தையுடைய கடனை அடைக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தார்களோ, அல்லாஹ் தஆலா அவர்களை நல்லோர்களுடன் எழுப்புவான் என்ற செய்தியையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஹஸரத் ஜாபிர் ரலியல்லாஹுவினுடைய அத்தா அப்துல்லா ரலியல்லாஹு உஹது போர்ல கொல்லப்பட்டாங்களாம். ஜாபிர் ரலியல்லாஹுடைய அத்தா அப்துல்லா ரலியல்லாஹு உஹது போர்ல கொல்லப்படுறாங்க. அந்த நேரத்துல ஜாபிர் ரலியல்லாஹுடைய அத்தாவுக்கு நிறைய கடன் இருந்துச்சா, நிறைய பிள்ளைகளையும் பெற்றெடுத்து சென்று விட்டார்கள், வஃபாத் ஆயிட்டாங்க. இந்த நேரத்துல இதற்கெல்லாம் பொறுப்பாளியா ஜாபிர் ரலியல்லாஹு இருந்துகிட்டு இருக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி எங்க அத்தா உஹதுல கொல்லப்பட்டுட்டாரு, நிறைய கடன் எனக்கு வந்துருச்சு, எங்க அத்தாவுடைய கடன். நானும் கடன்காரங்கள்ட்ட எவ்வளவோ பேசி பார்த்தேன், எந்த தள்ளுபடியும் செய்யல, அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டா நீ கொடுத்துதான் ஆகணும்னு நிக்கிறாங்க, என்னிடத்துல இப்ப அந்த அளவுக்கு பணம் இல்லைன்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ்ட்ட போய் சொல்றாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, ஒரு தந்தைக்காக வேண்டி கடனை அடைக்க ஒரு பிள்ளை போராடுகிறது என்று ரசூலே வந்து அவங்கள்ட்ட வந்து பேசி பார்த்தாங்களாம். இந்த மாதிரி ஜாபீர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, கொஞ்சம் தவணை கொடுங்க, அவர் அத்தா வச்ச கடனு ரொம்ப சிரமப்படுறாங்கன்னு சொல்லி பார்த்தாங்களாம். அப்பயும் அவங்க ஒத்துக்கலையா. பெருமானார் சொன்னார்களாம், நாளைக்கு நீங்க பேரித்தம்பழங்களினுடைய நிறைய ரகங்களை எடுத்துக்கொண்டு எந்த வாங்கன்னு சொன்னாங்களாம். வந்ததுக்கு பின்னாடி பெருமானார் சொன்னார்களாம், சன்னிஃப் தம்ரக்கக்குள்ள செய்யும் மின்பு அலாதிதான், நீங்க வச்சிருக்கிற ஒவ்வொரு ரக பேரிச்ச பழங்களையும் தனித்தனியா வைங்க, வச்சதுக்கு பின்னாடி கடன்காரங்களை எல்லாம் வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டு பெருமானார் ஒவ்வொரு பேரித்தம்பழத்தினுடைய அந்த ரகங்களையும் கையில எடுக்கிறாங்க. எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்குது.
யார் யாருக்கு எவ்வளவு கடன் தரணுமோ அத்தனை கடன்களையும் பெருமானாரினுடைய அந்த பரக்கத்தான கையினால் எடுக்க எடுக்க பேரித்தம்பழம் வந்து கொண்டே இருந்ததா அந்த நேரத்திலே கடனும் அடைக்கப்பட்ட செய்தியை ஹதீஸிலே பார்க்க முடிகிறது. இப்ப பெருமானார் இதன் மூலம் சொல்லி காட்டுவது, ஒரு மகனுக்கு தந்தையின் மீது உள்ள சொத்துக்களுக்கு பங்கு கிடைப்பது போல் தந்தையின் மீது கடன் இருந்தால் அதற்கும் பிள்ளைகள் பொறுப்பாளியாக ஆக வேண்டும். அதற்கு பொறுப்பேற்று அந்த பிள்ளைகள் செய்யும் பட்சத்தில் அல்லாஹு தஆலா அதற்குரிய வெகுமதிகளை கொடுப்பான் என்பதில் எந்தவித சந்தேகம் இல்லை என்பதை சொல்லித் தருகிறார்கள். நீங்கள் சூரா யூசுஃபை பார்த்தால் தெரியும், ஒரு தந்தையும் மகனும் பிரிந்து வாடுகிறார்கள். மகனை பிரிந்த சோகத்தில் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண்ணீர் விட்டு அழுது அழுது கண் பார்வையை இழந்து போகக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. மகன் பார்த்தால் மிஸ்ரு நாட்டினுடைய ஆட்சியாளராக இருந்து கொண்டிருக்கிறார். அத்தாவுடைய நிலைமையை வந்து கூட பிறந்த சகோதரர்கள் வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி யூசுப்னு ஒருத்தர் இருந்தாரு, அவர் நினைச்ச அழுது அழுது அத்தாவுக்கு கண் பார்வையே போயிருச்சுன்னு சொன்னப்ப துடிச்சு போன யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தன்கிட்ட இருந்த ஒரு சட்டையை கொடுத்து, இதை அத்தா முகத்துல போடுங்க, அத்தாவுக்கு பார்வை வந்துருன்னு சொல்லி கொடுத்து அனுப்பக்கூடிய சூழலை இறைவன் திருமறையில் பதிவு செய்கிறார். ஃபல்கூஹு அலா வஜ்ஹி அபி யஅதி பஸீரா. அத்தா முகத்துல அந்த துணியை போட்டோன்னு அத்தாவுக்கு பார்வை வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு தந்தையினுடைய உடல் நலத்திலே மிகப்பெரிய மும்முரத்தை காட்டிய செய்தியையும் இறைவன் திருமறையில் பதிவு செய்திருப்பதை பார்க்க முடிகிறது. ஒரு தந்தை முடியாத சூழ்நிலையில் போகும்போது, அவர் தளர்ந்து போகும்போது, அவர்களுடைய உடல் நலம் பாதிக்கப்படும் போது, ஒரு மகனாக அந்த தந்தைக்கு ஒரு மகன் பொறுப்பாளியாக இருந்து அவருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய வேண்டும் என்பதை இறைவன் அழகாக சொல்லி காட்டுவதை பார்க்க முடிகிறது. கடைசியாக தந்தைக்கு எப்படி மரியாதை கொடுத்தோமோ, தந்தை மௌத்தானதற்கு பிறகு தந்தையோடு சேர்ந்து அன்போடு பழகியவர்களுக்கும் மதிப்பு கொடுக்க வேண்டும். அது தந்தைக்கு கொடுக்கக்கூடிய மரியாதைன்னு சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஸரத் அப்துல்லாஹ் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹ் சொல்றாங்க, அவங்க ஒரு சமயம் மக்காவுக்கு பயணம் போனாங்களாம். மக்காவுக்கு என்ன செய்யறாங்க, பயணம் போகிறாங்க. போகக்கூடிய நேரத்துல ஒரு ஒட்டகத்துல பயணம் செய்யறாங்க. கூடவே ஒரு கோவை கழுதையும் வச்சிருக்கிறாங்க. ஒட்டகத்துல ஏதாவது ரொம்ப சிரமமா இருந்துச்சுன்னு சொன்னா கழுதையில உட்கார்ந்துகிட்டு ரெஸ்ட் எடுப்பாங்க. இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கிறாங்க. தலப்பா ஒண்ணு கட்டி இருக்கிறாங்க. போய்கொண்டு இருந்த நேரத்துல ஒருத்தர் வந்து என்ன செய்யறாரு, வந்து பார்த்து பேசுறாரு. பேசுற உடனே இவங்கள்ட்ட இருந்த தலப்பாகை எடுத்து அவர்கள் கொடுக்குறாங்க. இவர் உட்கார்ந்திருந்த கோவேரி கழுதையில நீங்க ரெஸ்ட் எடுங்க, நீங்க நிம்மதியா ஓய்வெடுங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. இப்ப அந்த நேரத்துல அங்க இருந்தவங்க பார்த்து கேட்டாங்களா, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்து செய்யட்டும், நீங்க ரெஸ்ட் எடுக்கிறீங்க, நீங்க ஓய்வு எடுக்கிறீங்க, நீங்க தலப்பா கட்டி இருக்கிறீங்க, இதெல்லாம் போய் எடுத்த எடுப்புல அவர்கிட்ட போய் கொடுத்துட்டீங்களேன்னு சொல்லும் போது ஹஸரத் அப்துல்லாஹி இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்களா, அவர் வேறு யாரும் இல்லை, என் தந்தை வாழ்ந்த காலத்திலே என் தந்தையோடு மிக பாசத்திற்குரியவராக இருந்த ஒரு நபர் தான் அந்த நபர். பெருமானார் சொன்னார்கள், தந்தைக்கு நீங்கள் எப்படி கண்ணியம் கொடுக்கிறீர்களோ அவருடைய மரணத்திற்கு பின்னால் அவர் யாரோடு பந்தமாக இருக்கிறார்களோ அவரோடு உடன் பிறந்தவர்களுக்கும் அந்த மரியாதையும் கண்ணியத்தையும் கொடுங்கள் என்று பெருமானார் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அதனால் தான் நான் இப்படி செய்தேன் என்று சொல்லி காட்டிய வரலாறுகளை சொன்னார்களாம். இப்ப இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தந்தை இருக்கும் போது அவருக்கு செய்ய வேண்டிய உபகாரத்தை செய்யக்கூடிய நிலையில் பிள்ளைகள் இருக்க வேண்டும். தந்தை மரணித்து விட்டால் அவருக்கு செய்ய வேண்டிய கடமைகள், அவருக்காக வேண்டி துஆ செய்யக்கூடிய பிள்ளைகளாகவும் நாம் உருவாக வேண்டும். காரணம், ரிலல் வாலிதி ரிலல்லாஹி ஃபீ ரிலல் வாலிதி, தந்தையினுடைய பொருத்தம் இருந்தால்தான் இறைவனுடைய பொருத்தம் கிடைக்கும் என்பதை பெருமானார் அழகாக சொல்லி காட்டி இருக்கிறார்கள். அந்த பொருத்தத்தை பெறுவதற்கு ஒவ்வொரு பிள்ளைகளும் முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் அதற்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.